அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பிறப்பு சுகப்பிரசவத்தை எதிர்பார்த்துக் காத்திருந்த எனக்கு எதிர்பாராமல் கிடைத்த ஒரு மரண வழிதான் அறுவை சிகிச்சை கத்தி உடலில் அறுபடுவதை முதல் முறை உணர்ந்த தருண் முதுகெலும்பில் மருந்தூசியை வலியுடன் பெற்றுக்கொண்ட முதல் தருண் சிறுநீரை வெளியேற்ற குழாய்கள் சொடுக்கப்பட்டு மருந்துகளை உட்செழுத்த கை நரம்புகளில் குழாய்கள் செலுத்தப்பட்டு நானே நானாக இல்லாமல் அப்படியே கிடந்த பொருள் வயிற்றின் சுவரை கீறிட்டு தசை மற்றும் கொழுப்பு அடுகுகளை வெட்டி கடைசியில் கருப்பையே வெட்டி உயிர் பயத்தை கடந்து வந்தேன் இந்த உலகில் உன்னை கொண்டு வர அகற்றி கையிலிட்டார்கள் அதையும் உணர்ந்தது இந்த உடல் உடலா ஏதோ சாதாரண பொருளா தெரியவில்லை கத்தியும் ரத்தமுமாய் கிடந்து மயக்கம் தெளிந்தது இத்தனை நாட்கள் சுமந்த அந்த உயிரை இந்த சக்தி இல்லை தையலை முறை பார்க்கும் போதும் ஒரு வயல் எங்கே பிரிந்து விடுமோ என்று இத்தனை வழிகளையும் தாங்கி கடந்து வந்தால் இளம் வயதிலேயே இடுப்பு வழி முதுகு உடலே மாறிவிட்டது வழியே வாழ்வாகிவிட்டது அனைத்தையும் கடந்து வந்தேன்